ஹாய் friends, நான் ஜெயா ஸ்ரீராம். இன்றைக்கி புடலங்காய் பொரியல் எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து கடாயில் புடலங்காவும் தண்ணியும் ஊற்றி வேக வச்சுக்கலாம். புடலங்காய் வந்து சில சமயம் வேகாது. அதுக்கு வந்து புடலங்காய் மேலெல்லாம் ஒயிட் கலரில் ஒரு லேயர் இருக்கும். அதை பீலர் வச்சு ரிமூவ் பண்ணிவிட்டு வெட்டினீங்கன்னா புடலங்காய் நம்ம கடாயில் வச்சு வேக வைக்கலாம். குக்கரில் போட்டு வேக வச்சா ஒரு விசிலில் வெந்துடும், ஆனால் குழஞ்சிரும். அப்போ பொரியல் நல்லா இருக்காது. நல்லா குழையாமல் நல்லா புடலங்காய் உதிரு உதிராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், பொரியல் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்படி வேக வச்சுக்கோங்க. அப்படி தண்ணி தண்ணியும் புடலங்காவும் ஒன்றா வர மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி தண்ணி அதிகமானாலும் அந்த வெந்த தண்ணியில் கொஞ்சம் பெப்பரும் உப்பும் போட்டு குடிச்சிக்கலாம். வேணால் அந்த தண்ணியில் அந்த சத்துலாம் இறங்கியிருக்கும், ஒரு சூப் மாதிரி குடிச்சிக்கலாம். இப்போ பாருங்க, தண்ணியும் புடலங்காவும் ஒன்று போல் வெந்து கரெக்டாக இருக்குது. இருக்கிற கொஞ்சம் தண்ணியும் அப்படியே இந்த ஹீட்டில் அப்சர்வ் ஆயிரும். இப்போ நல்லா புடலங்காய் வெந்துடுச்சு. நல்லா உதிரு உதிராக வெந்திருக்கு பாருங்கள், குழையலை. இப்படி இருந்தால் பசங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ புடலங்காய் தாளிக்கலாம். நான் புடலங்காய் தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்க்கறதுனால டேஸ்ட்டாக இருக்கும் பொரியல். அதனால் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்களான கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். காரம் வந்து அதுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் ரெண்டு பச்சை ரெண்டு மிளகா வத்தலும் ஒரு பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். போட்டு வறுத்துருக்கேன். இப்போ வெங்காயமும் பெரிய வெங்காயமும் வெட்டி அதையும் போட்டு வதக்கிட்டு புடலங்காவும் போட்டு வதக்கணும். அதில் வதக்கிட்டு இன்றைக்கி கடலை பருப்பு வேக வச்சுருக்கேன். ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். கடலை பருப்பு சேர்க்கறதுனால பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. காய் சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி பருப்பு வகைகள் சேர்த்து பொரியல் பண்ணும்போது நல்லா சாப்பிடுவாங்க. இல்லை சிறுபருப்பும் சேர்க்கலாம், சிறு பயிரும் சேர்க்கலாம். அதனால் உங்களுக்கு எந்த பருப்பு பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கடலை பருப்பு போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு போட்டு செய்கிறதுனால என்ன ப்ரோட்டீன், ஃபைபர் எல்லாம் ஒரே பொரியலில் கிடைக்கிற மாதிரி இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானையும் ஹிட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you all.